வணக்கம் மக்களே, இந்தியன் பிரீமியர் லீக் 2026 சீசனுக்கு முன்னாடி வீரர்கள் trade பற்றி விவாதங்கள் சூடுபிடிச்சிருக்கு. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியுடைய அதிரடி பேட்ஸ்மேன் rinku singh கடந்த 2 சீசனா சிறப்பா செயல்படாததால அவரை அணியை விட்டு நீக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. 2024ல 168 ரன்களும் 2025ல 206 ரன்களும் மட்டுமே எடுத்த ரிங்கு சுமாரா விளையாடி இருக்காரு. KKR அணி அவரை 13 கோடி ரூபாய்க்கு ரீடைன் செஞ்சாலும் trade விண்டோல பிற அணிகள் அவரை குறிவைக்கலாம்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில ரிங்கு சிங்க குறிவைக்கக்கூடிய அந்த 3 அணிகள் யாரு அப்படின்றத பார்க்கலாம். உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த இடதுகை பேட்ஸ்மேன் rinku singh IPL 2023ல குஜராத் டைட்டன்ஸ்க்கு எதிராக கடைசி ஓவர்ல 5 சிக்சர்கள் அடிச்சு பிரபலமானாரு. ஆனா கடந்த 2 சீசன்கள்ல அவருடைய ஃபார்ம் குறைஞ்சிருச்சு. KKR அணி அவரை விடுவிச்சா இல்லனா trade பண்ணா பிற அணிகள் ஆர்வம் காட்டலாம். IPL 2026 ஏலத்துக்கு முன்னாடி ட்ரேடிங் விண்டோ திறக்க உள்ள நிலையில இந்த ஊகங்கள் வலுவடைஞ்சிருக்குது. ரிங்கு போன்ற பினிஷர்கள் சில அணிகளுக்கு ரொம்பவே தேவைப்படுறாங்க. அதுல முதலிடத்துல இருக்கிறதே நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிதான். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி IPL 2025ல ரொம்ப மோசமான சீசனை சந்திச்சிருக்காங்க. புள்ளி பட்டியல்லையும் 10வது இடத்தை பிடிச்சிருக்காங்க. இதுக்கு முக்கிய காரணம் சரியான பினிஷர் இல்லாததுதான். MS Dhoni இனி அந்த பொறுப்பை ஏற்க முடியாத நிலையில புதிய வீரரை CSK தேடி வராங்க. ரிங்கு சிங் 5 இல்லைன்னா 6வது இடத்துல ஆடி அதிரடி பினிஷிங் செய்யக்கூடியவர். அவர் தோனியுடைய ஸ்டைல ஒத்து போவாரு. அழுத்தமான சூழல்கள்ல சிறப்பாகவும் ஆடுவாரு. CSK அணி அவரை trade பண்ணா அது அணியுடைய பேட்டிங் வரிசையை வலுப்படுத்தும். ரிங்கு IPL 2023ல 474 ரன்கள் எடுத்திருந்தாரு. அதே மாதிரி தன்னுடைய திறமைய மீண்டும் நிரூபிக்க வாய்ப்பு இருக்கு. இது CSK உடைய பினிஷிங் பிரச்சனைய கண்டிப்பா தீர்க்கும். அதனால CSK அணி ரிங்கு சிங்க கண்டிப்பா வாங்க முயற்சி பண்ணுவாங்க. அடுத்ததா லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணி. ரிங்கு சிங் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர். லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணியும் அதே மாநிலத்தை பிரதிநிதித்துவப்படுத்துறாங்க. LSG அணிக்கு ஒரு இந்திய பினிஷர் தேவைப்படுறாரு. ஏன்னா ஆயுஷ் பதானி, அப்துல் சமாத், ஷபாஷ் அகமது போன்றவர்கள் எதிர்பார்த்த அளவு செயல்படல. LSG அணி ரிங்குவை trade பண்ணாங்க அப்படின்னா அது 2 பிரச்சனைகளை தீர்க்கும். ஒன்னு உள்ளூர் இணைப்பு, இன்னொன்னு பினிஷிங் திறன். ரிங்கு மாதிரி வீரர்கள் அணியுடைய உக்தியை மாற்றி வெற்றி வாய்ப்பை அதிகரிக்க கூடியவங்க. அதனால இந்த அணி ரிங்குவை வாங்க முயற்சி செய்வாங்க. அடுத்ததா ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி IPL 2025ல பினிஷிங் பிரச்சனையால பாதிக்கப்பட்டாங்க. துரு ஜூரல் மற்றும் ஹெட்மயர் 156 மற்றும் 145 ஸ்ட்ரைக் ரேட்டோட ஆடினாலும் முக்கியமான சேசிங் போட்டியில தோல்வி அடைஞ்சிடறாங்க. இதனால அணி பிளே ஆஃப் வாய்ப்பை இழந்துட்டாங்க. ரிங்கு சிங் RR அணிக்கு ஏற்ற பினிஷரா இருப்பாரு. சஞ்சு சாம்சன் CSKவுக்கு trade ஆகக்கூடிய நிலையில ரிங்கு மாதிரியான அதிரடி வீரர் அணியை வலுப்படுத்தலாம். அவர் கடைசி ஓவர்கள்ல சிக்ஸர் அடிச்சு போட்டியை மாற்றக்கூடியவர். அதனால ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி இவரை கண்டிப்பா வாங்க முயற்சி செய்வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.